Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். Dr.V.S. Natarajan, மூத்த முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இந்த எபிசோடில் முதியோர்களுக்கு வர வேண்டிய மிக மிக முக்கியமான பிரச்சனையான புற்றுநோயை பற்றி சற்று விவரமாக தெரிஞ்சு கொள்வோம். புற்றுநோய்ங்கிறது எல்லா ஏஜ்லேயும் வரதான், ஆனால் முதுமை காலத்தில் ரொம்ப ரொம்ப அதிகமாக வருது. இது எதனால் ஏஜிங்கில் அதிகம் வருது அப்படின்னா, நம்ம அதிக நாள் வாழ்றதுனாலே ஒரு காரணமாக இருக்கலாம். இல்லை நம்ம அதிகமாக நிறைய பேர் பீடி சிகரெட் குடிக்கிறாங்க, மது அருந்துறாங்க, அதனாலே வரலாம் இருக்கலாம். சில பேர் இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்போஷர் டு டாக்ஸின்ஸ், இந்த டை ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்க, அஸ்பெஸ்டஸ் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்க, இப்படி பல காரணங்களால் வயசாகும் போது புற்றுநோய்கள் அதிகம் வந்துட்டுருக்கு. நிறைய பேர் நினச்சிட்டு புற்றுநோய்னா 1 2 அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்படி இல்லை, மொத்தமாக புற்றுநோயில் 200 டைப்ஸ் உண்டு. 200 டைப்ஸ் ஆஃப் புற்றுநோய் cancer இருக்குது. அதில் சில நோய்கள் சில கண்ட்ரியில் அதிகமாக இருக்கிற காரணமாக இருந்துட்டு இருந்திருக்கு. இதுக்கு வந்து எதனால் வருது இன்னும் நோபடி நோ எக்ஸாக்ட் காஸ். அதனால் பட் இருந்தாலும் புற்றுநோயை வந்து ஆரம்ப நிலையை கண்டறிஞ்சால் நல்ல சிகிச்சை அளித்து பூர்ண குணமாக்க முடியும். Cancer in old age treatable and curable, but only you detect very early stage. சரி, இது எப்படி ஏர்லி ஸ்டேஜ் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம்னா, புற்றுநோய் சிம்டம்ஸ் வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து நான் ஸ்பெசிஃபிக் சிம்டம்ஸ், புற்றுநோய் எங்காவது ஒரு இடத்துல இருக்கும், சிம்டம்ஸ் வேறு மாதிரி இருக்கும். இன்னொன்று சிம்டம்ஸ் வந்து ஒரு அந்தந்த ஆர்கனை பொறுத்த சிம்டம்ஸ் வரலாம். இப்போ நான் ஸ்பெசிஃபிக் சிம்டம்ஸ், இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துன்னு வச்சுக்க, நான் சொல்கிற சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருந்துன்னா புற்றுநோய் உடம்புல எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குன்னு அர்த்தம். உதாரணமாக சொன்னோம்னா, உடம்பு நல்லா இருந்துட்டு இருக்கிறீங்க, 50 இயர்ஸ் 60 இயர்ஸ், திடீர்னு டயரியா, ஒன்றுமே ரீசன் இல்லை சார், நல்லா இருந்துட்டு இருந்தேன், பார்த்தா தினம் 3 வாட்டி 4 வாட்டி போயிட்டே இருக்கும், ஒரு மாதம் 2 மாதம் என்னவோ ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டேன், மருந்து சாப்பிட்டு கேட்கல அப்படின்பாங்க. Okay, that may be indication of cancer இந்த கோலன். இல்லை சார், நல்ல பவுல் நல்லா மூவ் ஆகிட்டு இருந்தது, ஒரு 2 வாரமாக மலச்சிக்கல், என்னவோ மருந்து சாப்பிட்டு பார்த்து கேட்க மாட்டேங்குது, that may be early indication of cancer. So காரணமில்லாத வயிற்றுப்போக்கு, காரணமில்லாத மலச்சிக்கல் may be indication of early cancer. அதே மாதிரி சார் நல்லா தான் இருக்கிறேன், ஆனால் வர வர உடம்பு இளைச்சிட்டே போகுது, எடை குறைதல், பசி ரொம்ப குறைஞ்சி போச்சு சார், நல்லா இருக்கேன், சாப்பிடணும் போய் உட்காந்தா பசிக்க மாட்டேங்குது, சாப்பாடு பிடிக்கல, எடை குறைஞ்சிட்டே போகுது, that is also another indication of early indication of cancer. இன்னொரு சொல்லுவாங்க சார் நல்லா இருக்கேன், ஆனால் உடம்பான ஒரு ஃபீவரிஷாக இருக்குது, எடுத்து பார்த்தா 99 100, ஒரு லோ கிரேட் ஃபீவர், நானும் என்னென்னமோ ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டு பார்த்தேன், ஒன்றும் கேட்கல, that may the early sign of cancer in your system. எங்கேயோ ஒரு இடத்துல cancer இருக்குது, அது அப்படி தான் காமிக்கும். சில லேடிஸ் சொல்லுவாங்க, சார் நான் அடிக்கடி ஒயிட் டிஸ்சார்ஜ் வருது, எனக்கு ப்ளீடிங் வருது, எனக்கு டாக்டரை செக் பண்ணி பாட்டு ஒன்றும் இல்லைங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. That may be sign of cancer of the சர்விக்ஸில் இருக்கலாம், கேன்சராகவும் இருக்கலாம். சில பேர்த்துக்கு வந்து உடம்பு வலி இருக்கும், உடம்பு பூரா வலி இருக்குது, என்ன ரீசன் தெரியல, அது வந்து that may sign of கேன்சராக இருக்கலாம். இன்னும் சில பேருக்கு பர்டிகுலர் ஸ்மோக்கர்ஸ்க்கு வந்து க்ரானிக் காஃப், சும்மா இருமிட்டே இருப்பாங்க சார், ஒரு மாதம் 2 மாதம் என்னென்னமோ ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டேன், எல்லாத்தையும் போட்டு பார்த்தேன், ஒன்றும் கேட்கல சார்வாங்க. That may be sign of Cancer very early stage கேன்சராக இருக்கலாம். இது மாதிரி காஃப் சில பேருக்கு நல்லா இருப்பாங்க, தொண்டை கொஞ்சம் கரகரன்னு கொஞ்சம் மாறும். சார் எனக்கு 70 இயர்ஸ் ஆகிப்போச்சு, வயசுனா தொண்டை இப்படி கரகரன்னு வரதான்பாங்க. இல்லை இல்லை, that means early sign of cancer throat. நல்லா இருந்துட்டு இருந்தாங்க சார், ஒரு 2 வாரமாக என்னால் முழுகிறது கஷ்டமாக இருக்குது, தண்ணி ஈஸியாக குடிச்சிடுறேன், ஆனால் சாதம் இட்லியில் எடுத்து போட்டு போக மாட்டேங்குது சார் அப்படிம்பாங்க. இது மாதிரி சிம்டம்ஸ் நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். சில பேருக்கு உடம்புல கட்டி, ஒன்றில் பிரஸ்ட் ஒரு சின்ன கட்டி இருந்தது, சின்ன கட்டின்னு இக்னோர் பண்ணிடாதீங்க. இல்லை உடம்புல ஏதோ ஒரு இடத்துல ஒரு கட்டி தோன்றி கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டு வந்துன்னா that may be sign of early கேன்சராக இருக்கலாம். இல்லை உடம்புல இந்த மறு மச்சம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, அது நல்லா இருந்துகிட்ருக்கும். சில பேர்த்துக்கு அந்த மறு வந்து கொஞ்சம் பெருசாகிட்டே வரும், இந்த மச்சமுடைய கலர் கொஞ்சம் மாறும். இதெல்லாம் இருந்தால் கூட வந்து மேபி cancer அது டியூமர். ஸோ இப்படி பல சிம்டம்ஸ் இருக்குது கேன்சருடைய அறிகுறி. இது நான் சொன்னதெல்லாம் லிஸ்ட் எடுத்து பார்த்துட்டு இதில் ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா, தொடர்ந்து இருந்ததுன்னா உடனே டாக்டரை பார்த்து அவங்க வேண்டிய டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்து இது ஏர்லி கேன்சரான்னு கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ ஏர்லியாக cancer கண்டுபிடிச்சிட்டா treatment is very very simple. So அதை வந்து முக்கியமாக என்ன சொல்லுவாங்க, ஒரு தரவை பாடி டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. லேடிஸுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மெமோகிராம், இந்த பிரஸ்ட்டை மெமோகிராம் எடுத்து பார்ப்பாங்க, அதில் ஏதாவது கட்டியிருக்கான்னு பார்ப்பாங்க. ஒரு பேப்ஸ் மாரி எடுத்து பார்ப்பாங்க, அதாவது cancer சர்வீக்ஸ் இருக்குன்னா அதை பார்ப்பாங்க. ஜென்ஸுகளுக்கு முக்கியமாக ப்ராஸ்டேட்டிக் cancer ரொம்ப காமனாக வரும். அவங்களுக்கு அல்ட்ராசோனோகிராம் டெஸ்ட்டோட பிஎஸ்ஏ பிளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் ஏர்லியர் போய் டாக்டர் சொன்னவுடனே அவங்க இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துப்பாங்க. ஸோ கேன்சருங்கிறது ரொம்ப ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ் கண்டுபிடிச்சோன்னா it is treatable and curable. இப்போ நிறைய அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் வந்துச்சு. நிறைய சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்குது, கீமோதெரப்பி இருக்குது, ரேடியோ தெரப்பி இருக்குது, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் வந்துட்டுருக்கு. இது இல்லாமல் கூட நான் சொல்கிற அட்வைஸ், ஜென்ரல் அட்வைஸ் எப்படின்னா, உங்களுக்கு 50 இயர்ஸ் 60 இயர்ஸ் ஆச்சுன்னா ஜென்ட்ஸ் வந்து கரவாக ஒரு பாடி செக்அப் பண்ணிங்க. முக்கியமாக PSA blood test, prostate specific கேன்சருக்கான blood test பண்ணிங்க. லேடிஸ் வந்து உங்களுக்கு 50 இயர்ஸ் ஆச்சுன்னா எவ்ரி இயர் எவ்ரி 2 இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி மெமோகிராம் பண்ணி பார்த்துங்க டு எக்ஸ்க்ளூட் பிரஸ்ட் cancer. அதே மாதிரி பேப்ஸ்மேர் பண்ணிங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் ரெகுலர் பண்ணிகிட்டு இருந்தாவே முதுமையில் cancer இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக நலமாய் வாழ முடியும். இந்த எபிசோடில் முதுமையில் கேன்சரை பற்றி தெரிஞ்சிட்டோம். அடுத்த எபிசோடில் முதுகு சந்திக்க வேண்டிய முக்கியமான பிரச்சனை பற்றி தெரிந்து கொள்வோம். இது பூங்காற்று. நாளை நாள்.